ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு டே ஃபோரில் வந்து ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு Morning breakfast தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வீட்டில் வந்து ட்ரை பண்ணலாம். என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தோசையும் கடலைக்கறியும். செம்ம காம்பினேஷன் இல்லையா? தோசையும் கடலைக்கறியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்படி பண்ணுறேன் கடலையை, கடலைக்கறி வந்து நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கடலைக்கறி செய்ய ஆரம்பிக்கலாம்.
காலையில் எல்லாருக்கும் வந்து காஃபி கொடுக்கறதுக்கு பால் வந்து ஸ்டவ்வில் வச்சாச்சு. பால் வந்து காஞ்சிட்டே இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடலையும் வந்து வெந்துகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கு. நம்ம வந்து சூப்பராக வந்து பால் காஞ்சதும் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து காஃபி போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து கடலைக்கறி செய்ய ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது கிளைமேட்டெல்லாம். இன்றைக்கி மழை வராது. நான் காலையிலே கொஞ்சம் வெளிச்சம் வந்துட்டு, இல்லை அத்தையெல்லாம் வந்து மழையும் பெய்யலை, ஆனால் வந்து மாறி இருட்டிகிட்டே இருந்து கிளைமேட் நல்லா இருந்தது. பாருங்களேன், நம்ம வந்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிடலாம். கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் ஆயில் கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் தெரியுமா பெரிய வெங்காயம், அதுக்கு அடுத்தது பூண்டு, பெரிய வெங்காயம் பூண்டு, இதை வந்து வதக்கிடலாம். இதில் வந்து ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். அவங்களுக்கு வந்து இப்போ காஃபி கொடுத்துடலாம். ஒரு ஆளுக்கு காஃபி.
பாருங்க, உள்ளியும் தக்காளியும் கொஞ்சம் வதங்கிட்டு நம்ம இதை இப்போ வந்து மிக்சியில் அரைச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து கடலை கூட்டு வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து கடுகு போடலாம். கடுகு வந்து பொட்டிட்டு நம்ம இப்போ வந்து இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போடலாம். இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற இது வந்து ஒரு பெரிய வெங்காயம், இதை வந்து போட்டுடலாம். இதை அப்படியே வதக்கி விட்டுருவோம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம இதில் வந்து ஒரு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ பாருங்க, உள்ளி வந்து கொஞ்சம் வதங்கிட்டு பெரிய வெங்காயம் இதில் வந்து தக்காளி சேர்க்குறேன். இது வந்து ஒரு தக்காளி தான், அதுவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்கலாம். பாருங்க, கொஞ்சமாக வந்து உப்பு சேர்க்குறேன். கடலை வெந்திருக்கு சூப்பராக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், அப்புறம் வந்து தக்காளி, பூண்டு இவ்வளோத்தையும் வதக்கணும். இஞ்சியை வந்து வதக்காமல் தான் போட்டிருக்கேன். இதை வந்து இப்போ பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். அப்படியே கிண்டி விட்டுருவோம். இதில் வந்து நம்ம இப்போ வந்து எல்லா மசாலாவையும் நம்ம சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பவுடர், இந்த மிளகா வத்தல் வந்து பயங்கர காரம். நான் இப்போ ஊருக்கு வந்த பிறகு தான் அரைச்சேன், ரெண்டு கிலோ வாங்கி அரைச்சேன். சரியான காரம், அதனால் கம்மியாக போட்டால் போதும். ஒரு கால் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள்.
உங்களுக்கு வந்து வத்தல் வந்து காரம் இல்லைன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் போடலாம். சிலவங்களுக்கு காரம் பிடிக்கும், சிலவங்களுக்கு காரம் பிடிக்காது. இந்த வத்தல் வந்து பயங்கர காரம், ஸோ அதனால் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து தனியா பவுடர், கொத்தமல்லி பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடலையை சேர்க்கலாம். கடலை பாருங்கள், இதில் இருக்க தண்ணியே நம்ம இதில் வந்து சேர்த்துருவோம். அந்த தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து கடலை வந்து வேக வச்ச தண்ணி பார்த்திங்களா, அதுவே நம்ம வந்து சேர்த்தா போதும். கடலையே சேர்த்துருவோம். இப்போ பாருங்கள், கறி வந்து நமக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இல்லை, கொஞ்சம் தண்ணி பதமாக தான் இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, நமக்கு வந்து இந்த அவிச்சு வச்சிருக்கோம்ல கடலை, இந்த கடலையை கொஞ்சம் மிக்சியில் எடுத்து அரைப்போம். பாருங்க, அந்த இது வந்து தக்காளி இது பேஸ்ட் அரைச்ச மிக்சி தான், அதுலேயே வந்து கொஞ்சமாக வந்து கடலை நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கடலை தான் நான் வந்து அரைச்சி எடுத்துருந்தேன். அதை வந்து அரைச்சி நம்ம இதில் வந்து சேர்க்கும் போது அந்த கிரேவி வந்து கொஞ்சம் கட்டியாக நமக்கு கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்து கடலையில் வந்து நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம அவிச்சோம். அதனால வந்து முதல்ல அந்த தக்காளி வெங்காயம் இதுக்கு எல்லாத்துக்கும் தான் நான் வந்து உப்பு சேர்த்துருந்தேன். ஸோ நம்ம வந்து சால்ட் இருக்குதான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சால்ட் இல்லைன்னா சால்ட் சேர்க்கலாம். இதில் இப்போ சால்ட் இருக்குது, அதனால சேர்க்க வேண்டிய தேவையில்லை. நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க அந்த கடலையே சேர்த்துடலாம். பாருங்களா, அரைச்சி வச்சிருக்க கடலை அதை வந்து சேர்த்துருவோம். பாருங்க, அதை சேர்த்தோன்னு அதை கட்டியாக இருக்குது பாருங்க கடலைக்கறி. இப்படிதான் வந்து கடலைக்கறி வைப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிலவங்க வந்து கடலை அரைச்சி போட மாட்டாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து கட்டியாக வேண்டாம் அப்படின்னா நம்ம அரைச்சி போடாமல் சும்மா கடலையாக வேக வச்சு அப்படி போட்டு கூட எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி அரைச்சி நம்ம வந்து போட்டோம்னா கிரேவி வந்து கொஞ்சம் கட்டியாக கிடைக்கும் நமக்கு. அந்த தோசையிலெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். ஃபைனலாக இதில் வந்து கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துடலாம். ஒல்லியாக இருக்குது. இதில் வேணும்னா நமக்கு வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்க்கலாம். நான் வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். ஃபைனலாக செம்ம சூப்பரான கடலை குழம்பு வந்து நமக்கு தோசைக்கு ரெடி ஆகிட்டு. இன்னைக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்னைக்கு கடலை கறியும் தோசையும் தான். இனி வந்து தோசை வந்து சூடாட்டு நெய் தோசை வந்து நம்ம எல்லாருக்கும் சுட்டு கொடுத்துடலாம். இப்போ வந்து கடலை கறி வந்து ரெடி ஆனதுனால மூடி போட்டு ஆஃப் பண்ணி வச்சிடலாம்.
பூரா மூடி போட்டாச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ பாருங்க, தோசை வந்து சுட்டாச்சு. நான் இதை வந்து பிள்ளைக்கு தான் இப்போ வந்து கொடுக்க போகிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து கடலைக்கறி வந்து சூப்பராக இங்கே பாருங்களேன், கிரேவி அழகாக இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக வந்து கடலைக்கறி எடுத்து வச்சுட்டு பிள்ளைக்கு வந்து சாப்பிட கொடுக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் கடலைக்கறியை வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து சாப்பிட போகிறேன் நான். சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு கடலைக்கறி ஆக்சுவலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நான் செய்தது மாதிரியே செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த மாதிரியே நீங்கள் கடலைக்கறி செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதில் வந்து எக் ஃபுல் சை, அப்புறம் வந்து தோசை, அப்புறம் வந்து கடலைக்கறி. இதுதான் இன்னைக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இந்த கடலை வந்து நிறைய பேர் வந்து சும்மா சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து மடியாக இருக்கும் அவிச்சு சாப்பிட்றதுக்கு. ஆனால் இதே மாதிரி கடலை கறி வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா கடலை வந்து ரொம்ப ப்ரோட்டீன் எல்லாம் அதில் இருக்குது. ஸோ நம்ம வந்து சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், குழம்புக்கு யூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இது மாதிரி தோசையும் கடலைக்கறியை வந்து யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து சூப்பராக வந்து காஃபியும் இருக்குது. இன்னைக்கு வந்து காலையில் ஒரு சூப்பராக வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, அடிப்பொலியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறேன். பக்கத்தில் வந்து சர்ச் இருக்குது. ஸோ அதுதான் மார்னிங் வந்து இன்னைக்கு ஃப்ரைடே எல்லாம் பாஸ்டிங் ப்ரேயர் இருக்கும், அதனால தான் பாட்டு போட்டிருக்காங்க. நெய் தோசை, இது வந்து கீ தோசை. அந்த கீழ உள்ள அந்த ஸ்மெல்லு, அந்த ஃப்ளேவர் எல்லாம் செம்ம அழகாக இருக்குது. கீ ரோஸ்ட்டு பண்ணால் தோசை வந்து மெல்லிசாக சூப்பராக வரும். பேப்பர் மாதிரி இருக்கும் தோசை. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் அப்படிப்பட்ட தோசை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இது மாதிரி வந்து பேப்பர் தோசை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இன்னைக்கு வந்து டே ஃபோரில் வந்து சூப்பராக வந்து தோசையும் கடலைக்கறியும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் செய்திருக்கேன். இது மாதிரி நம்ம வந்து இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் நம்ம வந்து செய்து காட்டலாம். நான் வந்து நாளைக்கு வந்து வேற ஒரு விதமான பிரேக்ஃபாஸ்ட்டில் செய்து உங்களுக்கு நான் காட்டுறேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ நீங்கள் பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரியா? இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற பண்ணுகிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, bye, tata, bye, see you.